Maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். குகையிலிருந்து பெண் ஒருவரின் சடலம் மீட்பு, வெளியான தகவல். ராஜபக்சகளை நிச்சயம் சிறையில் அடைப்போம். ராஜபக்ஷ ஆட்சி கால உயர் பெண் அதிகாரி ஒருவர் அதிரடி கைது. செம்மணியில் கண்டுபிடிக்கப்பட்ட மண்டையோட்டு தொகுதிகள். தலைவரின் ஆயுதங்களை நாட்டுக்குள் இறக்கிய அனுர அர்ஜுனாவால் வெடித்தது சர்ச்சை. கனடாவில் துப்பாக்கிச் சூடு, ஒருவர் பலி, 5 பேர் காயம். எலான் மஸ்குக்கு ட்ரம்ப் மிரட்டல், வெளியான தகவல். உக்ரைன் மீது ரஷ்யா ட்ரோன் தாக்குதல், ஒரு வயது குழந்தை உட்பட 5 பேர் உயிரிழப்பு. காசா முனையிலிருந்து 2 பிணை கைதிகளின் உடல்கள் மீட்பு. தொடர்வென விரிவான செய்திகள். மொனராகலை தொம்பகாகவெல்ல பகுதியில் உள்ள காட்டுப் பகுதியில் உள்ள ஒரு குகையொன்றிலிருந்து மர்மமான முறையில் உயிரிழந்த பெண் ஒருவரின் சடலம் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சடலத்தின் அடையாளத்தை உறுதிப்படுத்த பெரும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு துஷ்பிரயோகம் செய்யப்பட்டதாக போலீசில் முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்திருந்த 51 வயதுடைய பெண் ஒருவரை இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். ராஜபக்சகளை நிச்சயம் சிறையில் அடைப்போம் என தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தெரிவித்துள்ளது. அரசாங்கத்தின் முக்கிய அமைச்சர்களில் ஒருவரான சுனில் ஹந்துநெத்தி இந்த விடயத்தை நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். ராஜபக்சக்கள் ரணில் விக்ரமசிங்க போன்றோரை சிறையில் அடைப்போம் என்பதை தெளிவாக கூறுகிறோம் என்று அவர் தெரிவித்துள்ளார். சீனி வரி மோசடியின் போது தாமே அந்த முறைப்பாட்டை மேற்கொண்டதாக தெரிவித்துள்ளார். இந்த விடயத்தை கைவிட மாட்டோம் எனவும் வழக்கை முன்னெடுத்துச் செல்வோம் எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். வெள்ளைப்புண்டு மோசடி சதோசா நிறுவனம் அரிசி இறக்குமதி செய்து அதில் பூச்சிகள் காணப்படுவதாக கூறி பியர் உற்பத்தி நிறுவனங்களுக்கு விற்பனை செய்ததாக தெரிவித்துள்ளார். பசுமாடுகள் இறக்குமதியின் டொலர் கணக்கில் மோசடி செய்யப்பட்டதாக மேலும் குறிப்பிட்டுள்ளார். ஆயுர்வேத திணைக்களத்தின் அரசு ஊழியர்கள் முன்னாள் அமைச்சர் ராஜிதவின் வீட்டில் பணியாற்றினர் என அவர் மேலும் குற்றம் சுமத்தியுள்ளார். பிணைமுறி மோசடி வழக்கு முன்னெடுத்துச் செல்லப்பட வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ராஜபக்சர்கள் ரணில் போன்றவர்கள் கைது செய்யப்படுவார்கள், நீதியமைச்சர் கூற வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். ராஜபக்சர் காலத்தில் நடைபெற்ற ஒரு முக்கிய திறப்பு விழாவுடன் தொடர்புடைய ஊழல் குற்றச்சாட்டு தொடர்பாக இலங்கை நில மீட்பு மற்றும் மேம்பாட்டுக் கழகத்தின் முன்னாள் உயர் அதிகாரி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த நிலையில் குறித்த கழகத்தின் முன்னாள் பொது மேலாளர் MR Srimathi Mallika Kumari Senadheera லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழுவின் அதிகாரிகளினால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
வெரச கங்கை திட்டத்தின் முதல் கட்ட திறப்பு விழாவிற்காக கொள்முதல் நடைமுறைக்கு வெளியே ஒரு நிறுவனத்தை தேர்ந்தெடுத்து அந்த விழாவிற்காக திட்ட நிதியிலிருந்து ரூபாய் 2.76 பில்லியனை செலவழித்து அரசாங்கத்திற்கு இழப்பை ஏற்படுத்திய குற்றச்சாட்டில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்படி கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் கொழும்பு தலைமை நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்படுவார் என லஞ்சம் மற்றும் ஊழல் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளார். செம்மணி சிந்துபாத் மயானத்தில் நேற்றைய தினம் 4வது நாளாகவும் அகழ்வு பணி இடம்பெற்றது. ஏற்கனவே 5 மனித தொகுதிகள் மீட்கப்பட்டுள்ளன. நேற்று சில மனித எச்சங்கள் தொடர்ந்து மீட்கப்பட்டுள்ளன. அத்துடன் 17க்கும் மேற்பட்ட மண்டையோட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இன்றைய தினமும் அகழ்வு பணி தொடர்ந்தும் இடம்பெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. 2009ஆம் ஆண்டுக்கு முன்னர் தலைவர் பிரபாகரன் தாய்லாந்திலிருந்து கொண்டு வருவதற்கு தயாராக வைத்திருந்த ஆயுதங்களை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தற்போது கொள்கலன்கள் மூலம் நாட்டுக்கு கொண்டு வந்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் archunaramanathan தெரிவித்துள்ளார். நேற்றைய நாடாளுமன்ற அமர்வின் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் ஜெர்மனியில் உள்ள தனது புலம்பெயர் மக்களுக்கு மிகுதியான ஆயுதங்கள் அனைத்தையும் குறித்த கொள்கலன்கள் மூலம் அண்மையில் கொண்டு வந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அதன்போது அவர் மேலும் தெரிவித்ததாவது, சில மாதங்களுக்கு முன்பு 323 கொள்கலன்கள் வெளியே சென்றதாக ஒரு செய்தி வெளியானது. எப்பொழுது இதை சொன்னால் என் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தவும் வாய்ப்புண்டு. எனக்கு பாதுகாப்பும் வழங்கப்பட்டில்லை. இருந்தாலும் இதை சொல்லியே ஆக வேண்டும். தேர்தலுக்கு முன்பதாக எமது ஜனாதிபதி ஜெர்மனுக்கு சென்று புலம்பெயர்ந்தோரை சந்தித்தார். அப்போது இந்த நாட்டில் செய்ய முடியாத பல காரியங்களை செய்வதாக அவர் உறுதியளித்தார். தாய்லாந்தில் இருந்த கொள்கலன்களில் பிரபாகருடைய பொருட்கள் தான் இருந்தது. இதை நான் உறுதியாகவும் பயப்படாமலும் சொல்கின்றேன். அதன் பின்னர் எனக்கு மரணம் அச்சுறுத்தல் வரலாம், ஆனாலும் எனக்கு பயமில்லை. 2009ஆம் ஆண்டுக்கு முன்னர் பிரபாகரன் கொண்டு வரவிருந்த பொருட்கள் தாய்லாந்தில் மிச்சமிருந்த நிலையில் அந்த பொருட்களை குமரன் பத்மநாதன் எனப்படும் KP மூலமாக இலங்கைக்கு அவர் கொண்டு வந்துள்ளார். இப்படித்தான் மக்கள் பேசிக் கொள்கிறார்கள். ஜெர்மனியில் உள்ள புலம்பெயர் குழுவினர் எனக்கு தொடர்பு கொண்டு இந்த விடயம் பற்றி கூறினார்கள். இறுதியாக எஞ்சிய ஆயுதங்களை அந்த கொள்கலன்களில் தான் கொண்டு வந்துள்ளனர். ஆனால் என்னால் இதை நிரூபிக்க முடியாது. ஆனால் நான் பொறுப்புடன் தான் சொல்கின்றேன். அந்த 323 கொள்கலன்களிலும் எங்கள் பிரபாகரனுடைய ஆயுதங்களே இருந்துள்ளது. இதனை நான் பொறுப்புடன் கூறுகின்றேன் என அவர் குறிப்பிட்டுள்ளார். கனடாவின் டொரண்டோ நகரில் லோரன்ஸ் ஹைட்ஸ் பகுதியில் ஜக்காரிகோட் மற்றும் பிளமிங்டன் சாலை அருகே திடீரென துப்பாக்கிச்சூடு நடாத்தப்பட்டது. இந்த தாக்குதலில் ஒருவர் பலியானதுடன் ஒரு பெண் மற்றும் 4 ஆண்கள் என 5 பேர் காயமடைந்துள்ளனர். அவர்கள் மீட்கப்பட்டு சிகிச்சைகளுக்காக வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். எனினும் துப்பாக்கி குண்டு காயங்களால் அவர்களின் உயிருக்கு அச்சுறுத்தல் எதுவும் இல்லை என மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் 18 வயது தொடக்கம் 40 வயதுக்கு உட்பட்டவர்களாவார். இதில் பல்வேறு நபர்கள் மீது சந்தேகம் எழுந்துள்ளது.
ஆனால் அவர்களை பற்றிய விவரங்களை வெளியிட முடியாது என போலீசார் தெரிவித்துள்ளனர். அவர்கள் வாகனங்களில் தப்பினாரா அல்லது நடந்து சென்றனரோ என்று அல்லது துப்பாக்கிச்சூடு நடாத்தப்பட்டதற்கான காரணம் என்னவென்றோ போலீசார் இதுவரை தெரிவிக்கவில்லை. ஆயுதங்கள் எதுவும் கைப்பற்றப்படவும் இல்லை. இந்த சம்பவத்திற்கு டொரண்டோ மேயர் ஒலிவியா சோ வருத்தம் தெரிவித்துள்ளார். எனினும் சம்பவ பகுதியிலிருந்து பல வாகனங்கள் விரைவாக சென்றன என அந்த பகுதியைச் சேர்ந்த நபர் ஒருவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்காவில் கடந்த ஆண்டு நடந்த அதிபர் தேர்தலில் குடியரசுக் கட்சியைச் சேர்ந்த டொனால்டு டிரம்புக்கு பிரபல தொழிலதிபரும் ஸ்பேஸ் எக்ஸ் விண்வெளி தொழில்நுட்ப நிறுவனமான எலான் மஸ்க் ஆதரவு தெரிவித்தார். நிதியுதவியும் செய்தார். கடந்த ஜனவரியில் அதிபராக ட்ரம்ப் பொறுப்பேற்றதும் அரசின் செலவை குறைக்கவும் திறனை மேம்படுத்தவும் சிறப்பு துறையை உருவாக்கினார். இதன் தலைவராக எலான் மஸ்க் இருந்தார். இருவருக்கும் இடையே ஏற்பட்ட கருத்து மோதலால் சமீபத்தில் அந்த பொறுப்பிலிருந்து எலான் மஸ்க் விலகியுள்ளார். இந்த நிலையில் ட்ரம்ப் அரசு சார்பில் புதிய செலவு மற்றும் வரி மசோதாவை செனட் சபையில் தாக்கல் செய்யப்பட்டது. இதற்கும் எலான் மஸ்க் எதிர்ப்பு தெரிவித்து அறிக்கை வெளியிட்டார். இந்த நிலையில் எலான் மஸ்குக்கு ட்ரம்ப் நேற்று மிரட்டல் விடுத்துள்ளார். இது தொடர்பாக தன் சமூக வலைதள பக்கத்தில் நமது பட்ஜெட்டில் பில்லியன் கணக்கான டாலர்களில் பணத்தை சேமிப்பதற்கான எளிதான வழி எலானின் நிறுவனத்துக்கான அரசு மானியங்கள் மற்றும் ஒப்பந்தங்களை நிறுத்துவதாகும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக எலான் மஸ்குடனான பிரிவு ஏமாற்றம் அளிப்பதாக நேற்று ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். உக்ரைனின் வடக்கு பகுதியில் உள்ள பிரைலூக் நகர் மீது ரஷ்யா நடத்திய ட்ரோன் தாக்குதலில் ஒரு வயது குழந்தை உட்பட 5 பேர் உயிரிழந்ததாக வியாசஸ்லாவ் சாஸ் கவர்னர் தெரிவித்துள்ளார். 5 பேர் உயிரிழந்த நிலையில் 6 பேர் காயமடைந்துள்ளனர். 6 ட்ரோன்கள் பிரைலுகி பகுதியில் நேற்று அதிகாலை தாக்கியுள்ளது. இதில் பல குடியிருப்பு கட்டிடங்கள் சேதமடைந்தன. இந்த தாக்குதல் நடாத்தப்பட்ட சிறிது நேரத்தில் கிழக்கு உக்ரைன் நகரான கார்கிவிலும் தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளது. இதில் கர்ப்பிணி பெண் குழந்தைகள் உட்பட 17 பேர் காயமடைந்துள்ளனர். 2 அடுக்குமாடி குடியிருப்புகளை ட்ரோன் தாக்கியுள்ளது. இதில் பல வாகனங்கள் தீப்பிடித்து எரிந்து நாசமாகியுள்ளன. சில தினங்களுக்கு முன் உக்ரைன் ரஷ்யாவின் விமான தளங்களை குறிவைத்து தாக்குதல் நடாத்தியது. இதில் பல விமானங்கள் சேதமடைந்தமை குறிப்பிடத்தக்கது. ஹமாஸ் அமைப்பினர் கடந்த 2023ஆம் ஆண்டு 7ஆம் தேதி திடீரென இஸ்ரேல் நாட்டுக்குள் நுழைந்து கண்மூடித்தனமான துப்பாக்கிச் சூடு நடாத்தினர். இந்த பயங்கரவாத தாக்குதலில் 1200க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டனர். 250க்கும் மேற்பட்டோரை பிணை கைதிகளாக பிடித்துச் சென்றனர். அத்துடன் உயிரிழந்த சிலரின் உடல்களையும் எடுத்துச் சென்றுள்ளனர். இதனால் இஸ்ரேல் ஹமாஸ் அமைப்பினருக்கு எதிராக போர் பிரகடனம் செய்து காசா மீது கடும் தாக்குதல் நடாத்தியது. இந்த தாக்குதலில் காசா முனை உருக்குலைந்துள்ளது. 40,000க்கும் மேற்பட்ட பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். பேச்சுவார்த்தை மூலம் 2 முறை இடைக்கால போர் நிறுத்தம் ஏற்பட்டது. அப்போது பிணை கைதிகள் விடுவிக்கப்பட்டனர். அதற்கு பதிலாக இஸ்ரேல் சிறையில் உள்ள பாலஸ்தீனர்களும் விடுவிக்கப்பட்டனர். ஹமாஸ் பிடியில் இன்னும் 50க்கும் மேற்பட்ட பிணை கைதிகள் காணப்படுகின்றனர். இதில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கையும் அடங்கும். தற்போது காசா மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வருகின்றது. பாதுகாப்பு பகுதிகளை அதிகரிப்பதற்காக இந்த தாக்குதல் நடாத்தி வருகின்றது.
இந்த நிலையில் ஜூடி வென்ஸ்டெயின், ஹட் ஹாக் ஆகிய இரண்டு பிணை கைதிகளின் உடல்களை மீட்டதாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். கணவன் மனைவிகளாக இவர்கள் கிப்புட்ஸ் நிர் ஓஸ் பகுதியைச் சேர்ந்தவர்கள். இவர்கள் நடைப்பயணம் மேற்கொண்ட போது ஹமாஸ் அமைப்பினர் சுட்டு கொலை செய்து உடல்களை எடுத்துச் சென்றுள்ளனர். அதே ஆண்டு டிசம்பர் மாதம் இருவரும் கொல்லப்பட்டமை உறுதி செய்யப்பட்டது. இருவருடைய உடல்களும் மீட்கப்பட்ட நிலையில் பெஞ்சமின் நெதன்யாகு இஸ்ரேலின் அனைத்து மக்களுடன் நானும் எனது மனைவியும் இணைந்து அவர்களுடைய அன்பான குடும்பங்களுக்கு இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றோம். மிகவும் பயங்கரமான இழப்பால் எங்கள் இதயங்கள் வேதனை அடைகின்றன. அவர்களின் நினைவு ஆசிர்வதிக்கப்படட்டும் என இரங்கல் தெரிவித்துள்ளார். ஜூடி வென்ஸ்டைன், ஹட் ஹக்காய் ஆகிய இருவரும் அமெரிக்காவின் நியூயார்க்கை சேர்ந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் மையத்தின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.